ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு அரசன், அரசன் இல்லை அரசி, ஒரு அரசியோட கட்டுப்பாட்டில் கிட்டத்தட்ட 70,000 80,000 பேர் கட்டின ஒரு அரண்மனையை தான் பார்க்க போகிறோம். அது மரத்து உச்சியில் இருக்குது. அதை போய் இப்போ மேலே ஏறி, மரத்து மேலே ஏறி அதை எடுத்துகிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறோம்.
இங்க ஒண்ணு இருக்குடா. ஒடிச்சு உழுதுடுவீங்க. ஒடிச்சா அவ்வளவுதான், பத்துன்னு விழுந்துரும். தெரியலனா எல்லாம் பேசுறேன்.
நான் ஏறுனேனே கேட்கல.
நிறைய பேர் இங்க விழுந்து. நிறைய இதா.
ஏய், பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
இப்போ அந்த மரத்தில் உள்ளதை எடுத்தோம். அதே மாதிரி இந்த வேப்ப மரத்தில் இது மேலே இங்கே இருக்குது ஒன்று. ஆனால் அதில் கிளை இருந்துச்சு ஏறுறதுக்கு ஈஸியாக, அதனால் ஏறிட்டோம். இதில் ஏற முடியாது. இதில் ஏறினோம்னாக்கா ஒடிச்சிட்டு கீழே விழுந்தோன்னா கை காலெல்லாம் முறிஞ்சு போயிடும். ஒரு உதாரணத்துக்காக அதை காட்டணுன்ட்டு தான் அதை எடுத்தோம். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், இந்த மரத்துலேயும் அதே மாதிரி பெரிய மலை தேனி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் என்னமா இருக்குன்ட்டு, அப்படியே அழகாக ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இது ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயும் ஒவ்வொரு இது உள்ளே வந்து தேனி புழு உள்ளே இருக்கும். அது மேலேயே வந்து பாதுகாக்கிற தேனி இருக்கும். ஆனால் இது நம்ம நார்மல் சின்ன தேனி கிடையாது, இது பெரிய மலை தேனி. அதனால தான் இவ்வளோ ஹோல்ஸு ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக கொஞ்சம் இதில் தேன் இருக்குது, இந்த மாதிரி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இதில் தேன் இருக்குன்னுட்டு தான் ஏறினோம். கடைசியில் பார்த்தா அது சுத்தமாக தக்கையாக இருக்குது, உள்ளே ஒன்றுமே இல்லை. கையை வச்சு அழுத்தினா போயிட்டே இருக்குது, ஒரு சொட்டு தேனு கூட இல்லை. இப்போ பாருங்கள், இதை இந்த கத்தியாட்டியே அறுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி நம்ம வாசப்படியில் போடுறோம்ல மேட்டு, மிதியடி மேட்டு, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது எவ்வளோ சாமர்த்தியம் இருந்தாக்க கிட்டத்தட்ட கொஞ்ச நாளையில் மனுஷனாட்டி கூட இவ்வளோ இதாக முடியாது. இங்கே பாருங்க, இது எல்லாம் ஹோல்ஸாக இருக்குது. இந்த சென்டரில் ஒரு லேயர் போகுது பாருங்க, வரிசையாக. இதுதான் அந்த தடுப்பு சுவுறு மாதிரி இந்த சென்டரில் போகிறது. இதில் தான் ஒவ்வொரு தேனியும் ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் ஒரு ஒரு தேனி உள்ளே இருக்கும். அது மேலே ஒன்று, அது மேலே ஒன்று, இப்படி அப்படியே கோர்த்து பிடிச்சிட்டு இருக்கும்.
ஆனால் நம்ம இப்போ கிட்டக்க போய் கலைக்க முடியாது. இன்னொரு கூடை இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்குது சின்னதாக. அதை அன்றைக்கே காட்டியிருப்பேன் வீடியோவில். ஆனால் டாப்பு வீடியோவில் காட்டினதுலாம் உனக்கு சரியாக தெரியல. இப்போ வந்து நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அதான் இதே மாதிரி தான் வீட்டை சுற்றி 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 கட்டிக்கிட்டே இருக்கும். இது அசந்தாப்பில் எங்கேனாச்சும் வச்சு மிதித்தாலோ இல்லாட்டினா எதனாச்சும் பட்டினாலோ விருன்னு ஏறும் இந்த கொடுக்கு. இப்போ வந்து அந்த தேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடை, அந்த அடையில் வந்து இந்த மெழுகு சம்மந்தப்பட்ட ஜாமான்லாம் அதில் செய்வாங்க. மெழுகு சம்மந்தப்பட்ட ஜாமான் நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்திலே வந்து சில பேர் இந்த பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம், செம்பு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஓட்டை நைஸாக விழுந்துச்சுன்னா இதை தான் வச்சு அடைப்பாங்க. அப்புறம் அப்படியே நவீனமாகி இந்த ரோட்டில் ஊற்றுற தார் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து அடைச்சி இது பண்ணுவாங்க. இப்போல்லாம் எங்கே குடம் ஓட்டையாக போனாக்க கொண்டு கடையில் போட்டு புதுசாக வாங்கிக்கிறாங்க. அப்போ ஒரு சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அப்படியே வச்சு இது பண்ணி அடைச்சி இந்த இந்த தேனு கூடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மெழுகு மாதிரி இருக்கும். அதை அப்படியே உருட்டி கொஞ்சம் உருக்கி நெருப்பில் உருக்கி அப்படியே வச்சு இது பண்ணுவாங்க, ஓட்டையில் அடைப்பாங்க. கடைசியில் என்ன சொல்கிறோம்னாக்கா, இந்த சிறு தேனி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து புகை போட்டு கலைச்சி வேணால் தேனை எடுங்க. இந்த மலை தேனி இருக்குது பார்த்தீங்களா, அது கிட்டக்கவே நெருங்காதீங்க. நெருப்பு வச்சு கொளுத்தி அது தேன் எடுக்கிறாங்கிற பேரில் கொளுத்தி அதை கொன்றாதீங்க. ஏன்னாக்கா அந்த ஒவ்வொரு தேனியும் நம்ம கொல்கிற தேனி ஒவ்வொன்றுமே வந்து நம்ம செடி கொடிகள் உற்பத்திக்கு வந்து ஆபத்து தான். வேணா அந்த மலை தேனி வந்து அது கூட்டை விட்டு களைஞ்சி போயிடுச்சுன்னா அதுக்கும் பிற்பாடு தேன் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு மரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கூடு வரைக்கும் கட்டின மலை தேனி இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த பக்கத்து ஊரில் தான் ஒரு கோயில் ஒன்று இருக்கும், ஒரு ஐயனார் கோயில். அதுக்கு முன்னாடி ஒரு அரச மரத்தில் அந்த மாதிரி கட்டியிருக்கு. டைம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் போய் அதை அப்படியே நல்லா க்ளோஸ்அப்பில் எல்லாம் வச்சு, க்ளோஸ்அப்னால் ஜூம் பண்ணி, க்ளோஸ்அப்பில் வச்சாக்க நம்ம போக வேண்டியதான், ஒரே அப்பா போயிட வேண்டியதான். ஜூம் பண்ணி அதை எடுத்து நம்ம போடுவோம். இன்னொரு வீடியோ, இதே வீடியோ தேனீக்களை பற்றிய வீடியோ இன்னொரு வீடியோ போடுவோம். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.